போகிறாங்க. ரொம்ப நாளைக்கு முன்னாடி விளாண்ட பாண்டி போட போகிறாங்க.
அழிக்காதடா.
இப்போதான் பாக்ஸ் எல்லாம் ரெடி பண்ணிக்கிருக்காங்க.
ரொம்ப குட்டியா போடுற.
இங்கிட்டு ஒரு பாதி, அங்கிட்டு ஒரு பாதியா?
அப்படி போட்டுருவோம்.
எறும்பு சாப்பீஸ் வச்சு போகிறோம். சாப்பீஸை வச்சுருந்தா அந்த அந்த குட்டி பையன் சாப்பீஸே வைக்க விட மாட்டேங்கிறியான். எங்கள் சித்தார்த்து குட்டி பையன்.
ரொம்ப குட்டியா இருக்கு.
இது குட்டி, நான் எங்க போய் போட?
Don't tension ஆகக்கூடாது. மூணு போதுல, தவுறதுக்கு ஈஸியாக இருக்கணும்ல.
இன்னொரு கட்டம் வரணும்.
எதுக்கு இன்னொன்று? அவ்வளோதான். 3 3 ஆறாச்சுல.
அக்கா, இல்ல நாலோ அஞ்சோ போடுவாங்க நினைக்கிறேன்.
4 கட்டம்க்கா.
ஏய், 3 3 6 கட்டம் தான். என்ன மறந்துட்டீங்களா? நொண்டியில் இருக்கு. அது ஏரோப்ளான் விளாடுறதுக்கு தான் ஃபஸ்ட்டு 3 வரும், அப்புறம் 2 வரும், அப்புறம் 1 வரும், அப்புறம் 2 வரும். இது வந்து நொண்டியில் விளாட்றீங்க. இங்கிட்டு 3, அங்கிட்டு 3, அவ்வளோதான். 6 கட்டம். 6 கட்டம் போட்டாச்சு. 6 கட்டத்துக்கு அப்புறம் பிளேயர்ஸோட கல் எங்க? இதுக்கு பேர் சில்லாக்குன்னு வாங்க, சில்லுன்னு வாங்க.
எனக்கு எங்களை எனக்கு எங்களை
இங்கதானே வச்சிருந்தேன்.
சித்து
சித்து தான் நின்னியா தூக்கிட்டு போயிட்டியா போல.
சித்துக்குட்டி கல்ல கொடுப்பா. நீ அண்ணா மாதிரி பண்ணக்கூடாது. நான் உன் பேர் என்னவா?
இன்னும் யாரும் வரல. இன்னும் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு தெரியல. சரி, நீங்கள் வச்சுருக்கீங்களா? இதுக்கு பேர் என்ன சொல்லணும்?
சில்லா சில்லா
காய் கல்லு.
சில்லுன்னு சொல்லுவாங்க இதுக்கு பேர்.
சில்லா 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 சில்லா.
பாரம்பரிய விளையாட்டை விளையாட போகிறீங்க. ஸ்டார்ட் பண்ணுவோமா? யார் ஃபஸ்ட்டு விளாட்றீங்க?
யா கீர்த்தி.
இந்த போட்டி வேணாம். ஸ்டோன் பேப்பர் சிசர் வைங்க. யார் ஜெயிக்கிறீங்களோ?
அவங்க வந்து யார் விளாடுன்னு சொல்லிக்குவாங்க.
எத்தனை பாயிண்ட்?
3 point,
Stone paper scissor, stone paper scissor. மூணு பாயிண்ட் இருக்குல்ல.
1 point.
Stone paper scissor, stone paper,
Divya 1 point. இப்போ எடுக்கிறவங்க தான் winner.
stone paper scissor, stone paper scissor, stone paper scissor,
2 பேருமே 2 2 பாயிண்டில் இருக்காங்க.
scissor. நல்லா இல்லை.
திவ்யா தான் 3ஆ பாயிண்ட். இப்போ யார் ஃபஸ்ட்டு விளாடணும் சொல்லுங்க. கீர்த்தி, இதில் போடணும். எந்த பாக்ஸ் உங்கள் பாக்ஸு? இந்த பாக்ஸு போடுங்க.
பாண்டி அவுட்டு.
அவுட்டு.
ஃபர்ஸ்ட் ரவுண்டே அவுட் ஆயிட்டாங்க. கல்லை மிதிக்கணும், மிதிக்காம விட்டுட்டாங்க.
இப்ப நானு.
நெக்ஸ்ட் திவ்யா போட போறாங்க. கல்லை ஊற போடையிலே இவங்க கோட்டில் பட்டுருச்சு.
அவுட். இல்ல இல்ல, போடல, படல படல.
தீபா பாரு, போன தீபா காட்டு.
தீபா பாரு, படல.
இல்ல அவுட்டு. இங்க பாரு,
நீங்க வந்து பாருங்க. ஆமா, பட்டுருக்கு.
இந்த பாரு.
ஆமா,
அவுட்டு ஒத்துக்கிட்டீங்களா? என்ன ரெண்டு பேரும் ரொம்ப வருஷம் ஆச்சா விளாண்டு?
நானும் வரேன், நானும் வரேன்.
ஊருக்கல்ல ஊறப்பட்டீங்களா? கல்லை விளாடுங்க.
ஊறப்படாது.
சித்து வரையா? கல் எடுத்துட்டு வா.
நல்லா எடுத்துக்கோ.
போச்சுடா. ஐயோ, எங்கள் பிளேயருக்கு அடிபட்டுருக்கு. உனக்கு விளாட்றது எப்படின்னு தெரியுமா சித்துமா?
இப்படியே இப்படியா? இந்த கட்டத்துல போடுவேன். இங்க போடணும், இதுல போடணும்.
ஃபர்ஸ்ட் இதில் போடணும்.
போட்டு இங்க போ, இன்னும் பூச்சிட்டு போ.
அவுட்டு. அப்படியே
கல்லு தானே, இந்த கல்லை மிதிக்கணும். மிதிச்சிட்டியா? காலை நகர்த்திட்டு இந்த கல்லை தூக்கி போட்டு வெளியே மிதி.
கால் எத்தி விடணும்னு சொன்னாங்க. அந்த அக்கா கால் எத்தணும்னாங்க.
காலில் எத்தனை கோட்டில் போடாமல். ரெடியா? எல்லாரும் ஒரே பக்கமே ஸ்டார்ட் பண்ண வேண்டியது. நீ வரியா?
சரி, முதல்ல விளையாடுவோம். சித்து ஆரம்பி.
அப்போ உங்களுக்கெல்லாம் காயின் எடுத்துட்டு வாங்க.
இந்த இருக்கு.
காது வரையா? ஆமா, கரைஞ்சு போச்சா?
ஊரு கல் போட்டிங்கன்னா கன்ஃபியூஸ் ஆகும்ல ஒரே காயினை வச்சிங்கன்னா.
கல்லு உள்ள ஒண்ணு இருக்கு, அதை எடுத்துட்டு வா.
எல்லாம் தலையில தான் போடணும். மாத்தி மாத்தி பின்னாடி ஸ்கெட்ச் இருக்குல்ல.
சரி, 4 பிளேயர்ஸ் விளாட போகிறாங்க.
எனக்கு கிரீன் போடு.
சித்து தான் ஃபஸ்ட்டு.
இங்கிட்டு போகணும்.
இந்த இருக்கு பாரு.
ஐ அவுட்டு.
அவுட்டு. போட்ட மிதிச்சிட்டாரு.
சித்து உப்புசம் பண்ணி வச்சு.
போட்ட மிதிக்காம போடணும் நீ.
சரி, செகண்ட் சின்ன தம்பி இவன் தான்.
மாதவன்
என்ன பண்ண சொல்லுங்க.
இங்க வா. இந்த ரெண்டு கட்டத்துல எதுலையாவது போட்டணும்.
ஒரு அக்கா டெமோ காட்டுவாங்க பாரு.
இங்கிட்டு போட்டேன்னா ஃபர்ஸ்ட் விளையாடுனா ஃபர்ஸ்ட் கட்டத்துல போட்டு இப்படி கோட்டில் மிதிக்காம ஜம்ப் பண்ணா இங்க கல்லு இருக்குதுன்னா கல்லுல கரெக்டா மிதிச்சுட்டு கால் வச்சு இதுல எத்தி விடணும், கோட்டில் நிக்காம.
எல்லாரும் ஒரே கோட்லயே போடுங்க, ஒரே கட்டத்திலேயே.
சரியா? எத்தி
வெளியில ஏற்றி விடணுமா?
விட்டு அந்த கல்லுல போய் நீ இப்படி குதிக்கணும்.
ஆமா, கோட்ல பற்றக்கூடாது.
எனக்கு புரியல. ஐயோ,
சரி, அந்த அக்காங்க விளையாடுவாங்க பாரு.
பாரு. செகண்ட்
ஃபர்ஸ்ட் ரவுண்ட் அவங்க விளையாடட்டும்.
நீதான் சின்ன பிள்ளை, விளையாடு.
சித்த அவுட்டு. நீ ஊற போடணும் கல்ல.
சித்துக்கு இன்னொரு வாட்டி சான்ஸ் கொடுப்போமா?
தப்பிக்கிறது பாப்பா விளையாடுப்பா.
இப்ப நானு இங்கிட்டு போறேன்.
ஒரே பக்கமா போடுங்க, ஒரே பக்கமா போடுங்க.
குனியக்கூடாது, நிமிர்ந்துதான் போடணும். நிமிர்ந்தே போடணும்.
எல்லாரும் ஒரு சைடாவே வாங்க.
அப்படி
ஏன் மாத்தி மாத்தி போடணும்? நம்மளுக்கு பிடிச்சதுல என்ன இருக்கு?
ஒரே first second third fourth fifth sixth அப்படி இல்லையா? சரி போடுங்க போடுங்க. அப்போ டீம் வச்சுக்கோங்க.
நானும் வேணாங்க, சின்ன பையன் ஓகே.
சரி ஓகே, சின்ன பசங்க சரி விளாடுங்க விளாடுங்க, ஸ்டார்ட் பண்ணுங்க. 1 2 3 4 5.
யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா? லைக்கு கமெண்ட்டு.
ஒரு லைக்கு, ஒரு லைக்கு.
அக்கா பாருங்களா.
பார்க்குறேன் பார்க்குறேன். பரதநாட்டியம் தக்க திமித்தா தா தக்க திமித்தா. போடு போடு.
எங்க தம்பி தான் சூப்பரா பண்ண ஆடுவான்.
அச்சாச்சோ,
கால்லாம் சுத்தம் பண்ணிக்க முடியல, தள்ளி விட்டியா ரத்தம் வருது.
பிள்ளை ரத்தம் சிந்த சிந்த விளையாடுதிய.
இப்ப வெளியே வந்துருச்சு, என்ன பண்ணணும்?
திரும்ப ஃபர்ஸ்ட் ரவுண்டு தான் விளையாடணும்.
ஊறப்படணும். கல்லு ஊறப்படணும்.
கல்லை ஊற போட்டு பொடியை போட்டு ஊற போட்டுறாங்க.
அக்கா உள்ள இருக்கிறப்பதானே ஊற பண்ணணும், வெளில வந்துச்சுன்னா ஊறப்பட தேவையில்ல.
எந்த கால் வேணா நின்றுக்கலாமா?
ஃபர்ஸ்ட் ரவுண்டு தான் எப்படினாலும் விளையாட போகிறீங்க. செகண்ட் கட்டம் போடுறப்போ ஊற போட்டுக்கோங்க.
ஏய் கீர்த்தில அதுக்கப்புறம் விளாடுறா போயிட்டியா? அப்படிலாம் பிடிக்க கூடாது தம்பி.
குடிக்கூடாது. சரி, ஏய் குடிக்கூடாது நீ சொல்லாத.
கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. ரூல்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு போய் தனியாக சொல்லிக் கொடுங்க.
இருங்க கீர்த்தி
இப்போ யார் விளையாடுறீங்க? மாதவன். மாதவனா? ஆ, மாதவனுக்கு இதெல்லாம் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் பார்க்குறேன் விளாட்றதையே.
காலை பிடிக்க கூடாது.
பாஸ்தோட கொடுக்குறேன் அக்கா. நல்லா தூக்கு, அதுல ஜம்ப் பண்ணணும்.
கல்லு மேல மிதிக்கணும், கோட்டுல படாம.
அதை அப்படியே வெளியே தள்ளணும்,
பின்னாடி வா, பின்னாடி பின்னாடி போ, பின்னாடி பின்னாடி.
கல்லை விட்டு வெளியே போ, பின்னாடி போ.
வெளியே தள்ளணும். அவுட்டு.
அவுட்டு.
என்ன பண்ணு? கல்லோட பின்னாடி போக கூடாதா?
நீ தான் பொறுமையா இருமானா கேட்க மாட்டேங்கிற.
பின்னாடி போயிட்டு அந்த கல்லை வெளில ஏத்தி விடணும். வெளில ஏத்தி விட்டு அந்த கல்லுல வந்து நிக்கணும்.
இப்ப இங்க இருக்குன்னா அந்த கல்லை பின்னாடி தள்ளி விட்டு திரும்ப
நீ எப்படியோ அந்த கல்லை வெளில ஏத்திட்டு அந்த கல்லுல போய் ஜம்ப் பண்ணணும்.
நீ விளையாடுப்பா கீர்த்தி.
என்ன லக்கி பாக்குறியா?
இல்ல.
கோட்டில மிதிச்சிருவா இப்ப.
ஃபர்ஸ்ட்டு கரெக்டாக முடிச்சிருச்சு கீர்த்தி.
போ, ரெண்டாவது ரெண்டு நாள்.
ரெண்டாவது நானே.
இரு, யார் வின் பண்ணாங்களோ அவங்க தான் அடுத்தடுத்த கட்டம்.
இந்த பிள்ளைங்களுக்கு நான் தான் விளாண்டேன், நான் தான் ஆடணும் இப்ப.
சித்து விளையாடணும்.
ஆமா, சித்துக்கு அப்புறம் நானே, எனக்கு அப்புறம் நீ.
பாரு, அக்கா விளையாடுறத நல்லா கவனமாக பாரு. அவுட்டு.
அவுட்டு, கோட்டை மிதிச்சிட்டா.
கோட்டை மிதிச்சிட்டேன்.
இப்ப ரெண்டாவது ரவுண்ட்ல விளாடணுமா இல்ல முதல் ரவுண்ட்ல இருந்து விளாடணுமா?
நான் ரெண்டாவது கட்டத்துல ஊற போடுறேன்.
செகண்ட் ரவுண்டில் ஊற போடணும்.
நான் முறை போடல.
ஊற போடுறது எவ்வளோ நேரம் ஆக போகுது?
கமலி
போ, அங்கிட்டு இருந்து வா.
மாதவன்.
நான் தான் இப்ப சித்து போ அக்கா, இவன் ஆட்டமே குழப்பியான்.
அச்சி போட்டேன் போ. ஏய் பாய் பாய், நான் போட்டேன்.
நான் போட்டேன்.
மாதவா, சரி, இந்த ஒரு வாட்டி தான், அடுத்த வாட்டிலாம் அப்படி பண்ணக்கூடாது.
காலைல முடியக்கூடாது தம்பி.
இதான் ஃபர்ஸ்ட் டைம் மாதவன்.
இப்படி பண்ணலாமா?
அப்படியும் பண்ண வேணாம், எப்படியோ பண்ணி போங்க.
நீ அப்படின்னா வீர
விழுந்து மூஞ்சி இஞ்சி மட்டும் வாரிக்கிறாதீங்க. எந்த கல்லுன்னு கன்ஃபியூஸ். அந்த பிள்ளை கல்லை படக்கூடாது.
இந்த கல்ல மிச்சினா அவுட்டு. அந்த கல்ல மிச்சினா அவுட்டு. இதுல
அடுத்தவங்க கல்லை மிதிச்சா அவுட்டு. அவங்க கல்லை தான் அவங்க மிதிக்கணும்.
அந்த கல்லு மேல குதிச்சுட்டு பின்னாடி வந்துட்டு ஏத்தணும்.
ஆமாம், அந்த கல் மேலே காலை வச்சு மிதிச்சிடணும். ஆ, அப்படியே பின்னாடி காலை ஊண்டிடக்கூடாது.
கோட்டை மிஸ்.
பல்ட்ட ஓடு, பல்ட்ட ஓடு. அடு.
அவுட்டு மிதிச்சியா? பின்னாடி மிதிச்சியா?
ஏ, அவன் மிதிக்கலைல, கன்ஃபியூஸ் பண்ணாங்க.
இப்ப கட்ட வரல வேற ஊண்டிட்டியா?
அவுட்டு.
போங்கடா டேய், இந்த கேம் வேற போங்கடா
சித்து போப்பா.
எவ்வளோ எவ்வளோ கஷ்டமாக இருக்குது பார்த்தியா?
போங்கடா டேய்.
நாங்களாம் அந்த கேம் எவ்வளோ விளாண்டுருக்கோம் தெரியுமா?
சித்து அது அப்படியே இருக்கட்டும் அங்கேயே.
அங்க வச்சுட்டு நீ போதும்.
போட்டாரு, போறாரு, சித்து போறாரு. ஐ, கரெக்டா கல்லு. இப்ப திவ்யா விளாட போகுது. மாட்டியா இல்லையாம்மா? அப்படிதான் இருக்கும். சித்து தள்ளிக்கோமா. ஓகே, ரெண்டாவது கட்டம். ஏல, முதல்ல இந்த கட்டத்தில் ஒன்று போடுவா, அந்த கட்டத்தில் ரெண்டு போடுவியா?
அப்படி போகக்கூடாதா?
அப்படி போடக்கூடாது.
ஒரு வரிசையாக தான் வரணும்.
எது என் கல்லு? இல்ல,
அதுதான். என்ன நீ பாண்டி விளாண்டதே இல்லையா?
அவுட்டு.
அவுட்டு. மூணாவது கட்டத்துக்கு போயிடுச்சு. ரெண்டாவது கட்டத்தில் ஊற போடு, ஊற போடு.
ஆனா ஊரா ராசி போல.
யாருமே கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. கீர்த்தி அக்கா போகிறாங்கோ, மிதிச்சிட்டாங்கோ.
அவுட்டு.
அவுட்டு. செகண்ட்லேயே ஊற போடுங்க.
சித்து
ரொம்ப கஷ்டமா இருக்கு. ரொம்ப நாள் ஆனால விளையாட முடியல.
இங்கிட்டுதான் போகணும். போப்பா
ஐ, சித்து சூப்பராக தவுது. டச்க்கு டச்க்கு. சித்து காண்டி
போவாக்கா.
யாருமே கமெண்ட் பண்ணலையாக்கா?
செகண்டு. ஆ,
இதுவா எங்கல்லு?
ம்.
அவுட்டு.
ஓகே.
ஊற போகணும்ல.
போடு.
கல்லு எந்த கல்லு? ரெண்டு கல்லு கிடக்கு.
அந்த கல்லு.
அவுட்டு.
ஏன்
ஆஹா, அங்க இருந்தே தான் தவணும், இங்க இருந்து தவக்கூடாது. செகண்ட் கட்டம்னா செகண்ட் கட்டத்துல இருந்து தவணும்.
போவாக்கா.
ம்.
போயிடுச்சு. கோட்டையில இல்ல.
பார்த்துருவோம். கோர்ட்ல இருக்கா இல்லையான்னு.
நீ மிதிச்சேன்னு அவுட் தானே?
நான் இங்க இந்த குதிங்கால வச்சு மிதிப்பாங்க.
கோர்ட்ல இல்லை.
அவுட்டு.
அவுட். என்னடா ரெண்டே தாண்ட மாட்டேங்கிறீங்க? ஜிக்ஸி ஜில்லாடி.
ரைட்ல சுத்தமா ஆட முடியல.
எப்படி போய் போப்பா.
அவுட்டு.
நகர ஏய், சட்டத்துக்குள்ளதான் நிக்குது.
ஒரு இடத்துதான் வைக்கணும்.
அதெல்லாம் இல்லை.
அதெல்லாம் இல்ல. அப்போ நகரு.
ஐயோ,
நானே அவுட்டு.
என்னக்கா விளையாடவே முடியல.
பல வருடங்கள் ஆயிடுச்சுல. இங்கே இங்கே தவுங்க தவுங்க.
ஏய் நாடா.
சித்து சித்து அக்காக்கு ஏற்கனவே புண்ணு.
இந்த காலில் மாத்திட்டேன்.
தவ்விடுவாங்களா திவ்யா? தவ்விட்டாங்கோ.
சரி,
செகண்ட் தேர்டு கட்டம் போடுறாங்க.
நான் ரெண்டாவது போட்டா அதே மாதிரி. ஐயப்பா,
பரவாயில்லையே, திவ்யா நெருக்கி விளாண்டுட்டாங்களே. ஐ கோட்டில் காலை வச்சிருச்சு. அங்கே ஊற போடு. நெக்ஸ்ட்டு கீர்த்தி. ஐயோ சித்துவை மறந்துட்டீங்க. இது கீர்த்தியை காலாண்டக்கப்புறம் நீங்கள் விளாடுங்க. இதுக்கப்புறம் ரைட்டாக தப்பாக விளாடுவோம்.
ரெண்டு நாளே குதிக்க முடியல, மூணு நாள் எப்படி குதிக்க?
போச்சு போச்சு. என்ன டான்ஸ் இது? டிஸ்கோ டான்ஸா? சரி இதோட வேணாம். இதுக்கப்புறம் ரைட்டாக தப்பாக விளாடுவோம். சித்து நீ குதி. ரத்தம் நிறையா வருதா? வெள்ளை கலர் பேண்ட் வேற. ஏண்டா கட்டத்தை தானே.
தூ குதிச்சு போய் எடுத்துக்கோ.
சரி ரைட்டா தப்பா விளாடுவா. மாதவா, இந்த ரவுண்டில் வந்து திவ்யா 3 ரவுண்டு 3 கட்டத்தை தொட்டுட்டாங்க.
இரு,
அதனால திவ்யா தான் வின்னரு. சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க.
இங்க
இவங்களால இதுக்கு மேலே கண்டினியூ பண்ண முடியல. அப்போ
அங்க ஜம்ப் பண்ண தலே.
இருந்தவங்கெல்லாம் நல்லா விளாண்டாங்க. இந்த அளவுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள்.
ட்ரை பண்ணுவோம் இருக்கா?
நெக்ஸ்ட்டு சரியா தப்பா விளாண்டு பார்ப்போம்.
கரெக்டா
அதுதான்.
கல்ல
கண்ணை மூடிக்கணும், நெத்தியில் கல்லை வைக்கணும்.
நெத்தியிலையா?
ஆமாம், அப்படின்னா தான் கீழே பார்க்க மாட்டோம். தலையில் கல் கிடையாது, நெத்தியில தான் வச்சுக்கணும்.
வாங்க.
சரியா ரைட்டா தப்பான்னு.
புரியல.
அந்த போகிறாள்.
ஆ ரைட்டு,
ரைட்டா?
தப்பு.
அவுட்டு. இப்ப நானு அக்கா, நானு
இங்கே பாரு, இரு, எங்க இந்த பக்கம் இருந்து வாங்க. எடுக்கிறேன் கரெக்டாக.
நானு என்ன முத.
யாருமே கமெண்ட் பண்ணலையாக்கா? அதுக்கடுத்து அண்ணா நான் தான்.
இரு, வெளியே வந்துட்டு புதுசாக போடுவோம்.
அண்ணாக்கு அடுத்து நான்.